இந்த ஷஅபான் மாதத்தினுடைய பிறை 15ல பராஅத் இரவு என்கிற பேர்ல முஸ்லிம்கள் ஒரு வழிபாட்டை செய்கிறார்கள். அந்த பிறை 15 இரவுக்கு என்ன இரவுன்னு பேர் வைக்கிறாங்க? பராத் இரவு. பராத் இரவுன்னா என்னன்னு கேட்டு பல முஸ்லிம்களுக்கு தெரியும். பராத் இரவுன்னா என்னவா? அது ரொம்ப ஒரு பாக்கியம் பொருந்திய இரவு, சிறப்பு மிக்க இரவு. அந்த இரவுல பல வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி விசேஷமான பல காரியங்களை அதில் செய்கிறார்கள். அந்த நாளில் நோன்பு வைப்பாங்க, பகல்ல. இரவு நேரத்தில் விசேஷமான தொழுகையில ஈடுபடுவார்கள். அது மாத்திரம் இல்லாமல் அந்த நாளில் மகரிப்புக்கு பிறகோ அல்லது இஷாவுக்கு பிறகோ 3 யாசின் ஓதுவாங்க பள்ளிவாசல்ல. 3 யாசின் எதுக்காக வேணும்? ஒவ்வொரு யாசினுக்கும் ஒரு காரணம். 3 யாசின் பள்ளிவாசல்ல இமாம் ஓதுவார், அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் உட்கார்ந்துருப்பாங்க. ஒவ்வொரு யாசின் ஓதி முடிந்ததற்கு பிறகும் சின்ன ஒரு துவா செய்யப்படும். 3 யாசின் கம்ப்ளீட்டாக ஓதுவாங்க. ஒரு யாசினு பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு, இன்னொரு யாசின் ஆயுள் அதிகரிக்கப்படுவதற்கு, இன்னொரு யாசின் வாழ்வாதாரம் அதிகமாக வழங்கப்படுவதற்கு, ரிஸ்கை அல்லாஹ் தாராளமான முறையில் வாரி வழங்குவதற்காக என்கிற காரணத்தை சொல்லி அப்போ 3 யாசின்னு ஓதுறாங்க, பகலில் நோன்பு வைக்கிறாங்க, இரவு நேரத்தில் விசேஷமான தொழுகையில் ஈடுபடுறாங்க. இன்னும் முஸ்லிம்கள் பெருமாறியாக இருக்கக்கூடிய முஹல்லாக்கள் பகுதிகளை எடுத்துக்கொண்டால் பள்ளிவாசல் மினாராக்கள்லாம் ஜெகஜோதியாக விளக்குகளால், வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ரொம்ப ஜெகஜோதியாக பள்ளிவாசல் அன்னைக்கு பார்த்தா ரொம்ப பெரிய கூட்டமாக இருக்கும். நேர்ச்சிகள் என்கிற பேரில் உணவுகள் விநியோகம் செய்வதும் இப்படியான ஒரு காரியத்தில் ஈடுபடுவதை நம்ம பார்க்கிறோம். இதை வழிபாடு என்கிற பேரில் செய்கிறார்கள். எப்படி ஜும்மாவுக்கு நம்ம எல்லாரும் ஒன்று கூறுறோம்னா இது இபாதத்து, இது வணக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெள்ளிக்கிழமையில ஜும்மா தொழுகைக்கு வருவதை, இப்படி ஒன்று கூடுவதை ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறாங்க. இது மாதிரி பராத் இரவுங்கிற பேர்ல ஒன்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்களா? அது மார்க்கத்தில் உள்ளதா? மார்க்கத்தில் உள்ளதுன்னா எல்லா முஸ்லீமும் கண்டிப்பா செய்யணும். இல்லாத ஒன்றை நாம உருவாக்கி செய்வோமே ஆனால் அது யூதர்கள் எப்படி மார்க்கத்தில் வரம்பு மீறி செய்தார்களோ, கிறிஸ்தவர்கள் எப்படி மார்க்கத்தில் வரம்பு மீறினார்களோ, அந்த யூத கிறிஸ்தவருடைய பாதையில பயணிக்கக்கூடிய ஒன்றாகத்தானே மாறும். இப்ப பராத் இரவுன்னு சொல்றாங்களே, இந்த வார்த்தையை கேள்விப்படாத முஸ்லீமே நம்ம இருந்திருக்க மாட்டோம். இது இந்த பராத் இரவுன்னு குர்ஆன்ல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கா? குர்ஆன்ல எங்கேயாவது பராத் இரவு, லைலத்துல் பராஅத், பராஅத் இரவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா நமக்கு? குர்ஆன்ல வேண்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு வழிகாட்டணும்ல. மார்க்கம்னு நம்ம ஒண்ணு சொல்றதா இருந்தா குர்ஆன்ல தேடுவோம், அல்லது குர்ஆனுக்கு விளக்கம் வழங்குவதற்காக அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவோ நபிமொழிகள் ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ்லயாவது லைலத்துல் பராஅத், பராஅத் இரவு, இதுதான் பராத் இரவு. ஷாபான் பிறை 15 தான் பராத் இரவு. அந்த பராத் இரவுல என்னென்ன காரியத்தை நீங்க செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹ் நமக்கு சொன்னாங்களா? பராத் இரவுங்கிற சொல்லாவது இருக்கா? அந்த சொல்லு கூட கிடையாது. அந்த சொல்லை கூட இவர்கள் எப்படி உருவாக்கினார்கள், எப்படி கண்டுபிடித்தார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. வழி வழியா காலம் காலமா சொல்லப்படுகிற ஒன்றை கண் மூடி அப்படியே நம்பிக்கொண்டு செயல்படுகிற ஒரு போக்கு தான் அதுல வெளிப்படுகிறதே ஒழிய, இப்படிப்பட்ட ஒரு இரவு குறித்து குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கான்னு தேடி இருந்தாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு இரவு குறித்து ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீசுகள்ல இருக்கான்னு அன்றைக்கே ஆலிம்கள்லாம் தேடி மக்களை நல்வழிப்படுத்தி இருந்தாங்கன்னா, இந்த bidath, இந்த மார்க்கத்தில் இல்லாத இந்த பராத் இரவு சம்பந்தப்பட்ட அனாச்சாரம் நம்ம சமுதாயத்திடமிருந்து என்றைக்கும் காணாம போயிருக்கும். அப்போ குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ பராத் இரவு என்கிற சொல்லே இல்லை. அது குறித்து எந்த விதமான ஆதாரப்பூர்வமான ஹதீஸும் கிடையாது. ஆனா இவங்களா என்ன செய்யறாங்க? ஷாபான் பிறை 15 பராத் இரவு, அந்த இரவு ரொம்ப சிறப்பான இரவு. அந்த இரவை பத்தி தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இவங்களா என்ன சொல்றானா, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின், இந்த குர்ஆனை அருள் பொருந்திய இரவில், முபாரக்கான இரவில் நாம் அருளினோம். முபாரக்னா என்ன விளங்குதுல? இந்த முந்தைய சமூகத்துல முன்னால் பத்திரிகையெல்லாம் கூட அடிப்பாங்க. திருமண பத்திரிகை அடிக்கும்போது கல்யாண நேரத்தை குறிப்பிடுவாங்க. காலை இன்னாருக்கு இன்னாருடைய மகனும் இன்னாருக்கு, அது நிறைய பில்டப்லாம் இருக்கும். பழங்காலத்து பத்திரிகையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்க, நம்மள கல்யாணமான பலருக்கு கூட அப்படி போட்டிருக்கும். நம்ம பேர் எடுத்து பார்த்தா கூட என்னவா இருக்கும்? தீன்குல செல்வன். யார்? இவர் பள்ளியாசல் பக்கமே வந்திருக்க மாட்டார். இவருக்கு பட்டம் என்ன? தீன்குல செல்வன். இன்னும் தீனை நிலைநாட்டுறதுக்காக வேண்டியே இவரை அவங்க பெற்றோர்கள் பெற்றெடுத்த மாதிரி, அந்த பாதையில அர்ப்பணிச்ச மாதிரி. அதே மாதிரி அந்த பொம்பளைக்கு பேர் இருக்கும், இன்னாரின் பேத்தியும் இன்னாரின் மகளுமாகிய தீன்குல செல்வி. அவளுக்கு குர்ஆன் கொடுத்து படிங்கன்னா படிக்க தெரியாது. இப்படி பத்திரிக்கை அடிச்சிருப்பாங்கல்ல, அதுல ஸ்டார்டிங்ல பார்த்தா நிகழும் ஹிஜ்ரி சங்கையான இந்த ஆண்டில் பெரியோர்கள் நிச்சயித்தபடி இன்னென்ன தம்பதிகளுக்கு திருமணம் செய்ய இருக்கிறது. காலை 10:30 நண்பகல் 12 மணிக்குள் முபாரக்கான வேளையில். அங்கதான் இந்த முபாரக் பாய் வர்றாரு. எதுக்காக வேண்டி இதை சொல்றோம்? இந்த முபாரக்குங்கிறது நமக்கு பரிச்சயமான ஒரு சொல்லுதான். முபாரக்கான வேளையில், அது என்ன முபாரக்கான வேலை? காலை 10:30 நண்பகல் 12 மணிக்குள் முபாரக்கான வேலை. இந்த டயத்துல தான் நாங்கள் கல்யாணம் பண்ண போறோம். அதுதான் முபாரக்கான நேரம். முபாரக்கான நேரம்னா என்ன? நல்ல நேரம், அருள் பொருந்திய நேரம். அதுவும் மார்க்கத்துல கிடையாது, இவங்களா செய்யறது தான். அப்ப குர்ஆன்ல அல்லாஹ் சொல்ற இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தி முபாரக்கா, முபாரக்கான இரவில் இந்த குர்ஆனை நாம் அருளினோம். பாத்தீங்களா? முபாரக்கான இரவுன்னு அல்லாஹ் சொல்றான். எந்த இரவு? அதுதான் இந்த பராத் இரவு, அதுதான் ஷாபான் 15. அந்த இரவுல நம்ம விசேஷ தொழுகைகளில் ஈடுபட வேண்டாமா? அந்த பகல்ல நம்ம நோன்பு வைக்க வேண்டாமா? அந்த நாள்ல சிறப்பு வணக்க வழிபாடுகள், பள்ளிவாசல் அலங்கரிக்கிறது, அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டாமா என்று சொல்லி மக்களை வழி எடுக்கிறாங்க, தவறான பாதைக்கு அழைக்கிறாங்க, மார்க்கத்தில் எல்லை மீற செய்ய தூண்டுகிறார்கள். குர்ஆன்ல அப்படி ஒரு வசனம் இருப்பது உண்மை. முபாரக்கான இரவில், அல்லாஹ்வினுடைய அருள் நிறைந்த இரவில் குர்ஆனை நாம் அருளினோம் அல்லாஹ் சொல்றான். இது எந்த இரவுன்னு யாருக்குமே தெரியாதா?
அதில் சொல்லப்பட்டிருக்கிற முபாரக்கான இரவு, அல்லாஹ்வினுடைய அருள் நிறைந்த இரவு என்பது பராத் இரவா? அப்படி இரவு குறித்து குர்ஆன்ல ஹதீஸ்ல சொல்லப்பட்டுச்சா? அதுதான் நமக்கு குர்ஆன் அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டானே. எந்த இரவு அது? லைலத்துல் கதிர் என்கிற ரமலான் மாதத்தில் அமைய பெற்றிருக்கிற லைலத்துல் கதிர் என்கிற பாக்கியம் பொருந்திய இரவு. அல்லாஹ் அதுல லைலத்தி முபாரக்கான்னு அல்லாஹ் சொல்லிட்டு அது என்ன சொல்ற, குர்ஆனை நாம் அருளினோம் என்கிறான். அல்லாஹ்வுடைய அந்த வசனத்துக்கு அல்லாஹ்வுடைய விளக்கத்தை தானே நீங்க தேடி போகணும். நீங்களாக பராத் இரவுன்னு ஏன் நீங்க அர்த்தம் வைக்கிறீங்க? எந்த ஹதீஸின் அடிப்படையில அப்படி ஒரு பொருளை செய்து அவங்க செய்யக்கூடிய அனாச்சாரங்களை நியாயப்படுத்துறாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல மற்ற வசனங்களை தெளிவா சொல்றாங்க. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் அருளப்பட்ட ரமலான் மாதம் எத்தகையது என்று சொன்னால் அதில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. அப்ப ரமலான் மாசத்துல தான் குர்ஆன் அருளப்பட்டது என்று மிக தெளிவாக சொல்லப்பட்டு விட்டதற்கு பிறகு அதில் லைலத்துல் கத்ர் என்கிற பாக்கியம் பொருந்திய இரவில் தான் குர்ஆனை நாம் அல்லாஹ் அருளி இருக்கிறான் என்று மிக தெளிவாக குர்ஆன்ல நமக்கு சொல்லப்பட்டு விட்டதற்கு பிறகு இந்த லைலத்தி முபாரக்கா அருள் பொருந்திய பரக்கத்து நிறைந்த இரவு என்பது பராத் இரவு நீங்க எப்படி அர்த்தம் வைக்கலாம்? அப்ப குர்ஆன் என்ன பராத் இரவுல அருளப்பட்டுச்சா, ரமலான் மாசத்துல அருளப்பட்டுச்சா, லைலத்துல் கத்ர் என்கிற பாக்கியம் பொருந்திய இரவுல அருளப்பட்டதான்? இவ்வளவு தெளிவா குர்ஆன்ல வழிகாட்டுதல் இருக்கும்போது இவங்க அந்த மார்க்கத்தில் இல்லாத காலங்காலமா இவங்க முன்னோர்கள் செய்து வந்த உன்னை நியாயப்படுத்துவதற்காக வேண்டி குர்ஆனை வளைக்கிறாங்க. குர்ஆன் வசனத்தை தப்பும் தவறுமாக செய்யக்கூடிய ஒரு செயலில் ஈடுபடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாள்ல ஒரு வாதத்துக்கு அது பராத் இரவுன்னு நீங்க சொல்றீங்க, அந்த நாள்ல விசேஷமான தொழுகைகளை ஈடுபடுறதா இருந்தால் அதையெல்லாம் நமக்கு யாரு சொல்லித்தரணும்? நீங்களாக ஒரு நாளை தீர்மானிக்கிறீங்க, விசேஷமான வணக்க வழிபாடுகளை ஈடுபடுறீங்க. வணக்க வழிபாடுகளை கற்றுத் தருவதற்குத்தானே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அந்த நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்களா இல்லையா? இப்ப ஆஷூராவுடைய தினத்துல நோன்பு வைக்க வேண்டும் என்கிற ஒரு வழிபாட்டு முறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்தாங்க. முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை 9, 10 அந்த 2 நாளும் நம்ம நோன்பு வைக்கணும். நோன்பு வைக்கும்படி ரசூல்லா நமக்கு சொல்லி தந்தாங்க. அதுக்கு காரணமும் சொன்னாங்க. என்ன காரணம் சொன்னாங்க? முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள்ல தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காப்பாற்றப்பட்டாங்க, ஃபிரௌனு அழிக்கப்பட்டான், அவனுடைய கொட்டம் அடக்கப்பட்டது. அப்ப அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை காப்பாத்ததுனால நம்ம நன்றி செலுத்துவதற்கு நோன்பு வைக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டுறாங்க. அப்ப இப்படி எந்த நாள்ல நோன்பு வைக்கணும், எந்த நாள்களில் நம்ம சிறப்பு தொழுகையில ஈடுபட வேண்டும் என்பதையெல்லாம் சொல்வதற்கு தான் ரசூலுல்லாஹ் வந்தாங்க. அதுதான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுப்பணி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாவற்றையும் நமக்கு சொல்லிவிட்டார்கள் என்று ஒரு முஸ்லீம் நம்புறமா இல்லையா? அல்லாஹ்விடமிருந்து ரசூலுல்லாஹ்வுக்கு என்னவெல்லாம் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டதோ அது எல்லாத்தையுமே ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. எதையுமே விடலை, எதையுமே மறக்கலை, ஒரு விஷயத்தை கூட மிஸ் பண்ணாம ரசூலுல்லாஹ் அனைத்தையும் மக்களுக்கு எத்தி வைத்து விட்டார்கள். இதுல ஒரு முஸ்லீமுக்கு சந்தேகம் இருக்கா?
அப்படி சந்தேகப்படுறவன் முஸ்லீமா இருக்க முடியுமா? அப்ப அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை உள்ளதை உள்ளபடி எந்த ஒன்றையும் மறக்காமல் விட்டு வைக்காமல் நமக்கு கற்றுத்தந்து விட்ட ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்த அந்த இஸ்லாத்துல இன்னைக்கு இவங்க கொண்டாடக்கூடிய ஷாபான் 15ல கொண்டாடக்கூடிய பராத் இரவு பத்தி இருக்கா? 3 யாசின் ஓத வேண்டும் என்று இருக்குதா? அந்த நாள் பகல நோன்பு வைக்கணும்னு இருக்குதா? அது எப்படி செய்ய இயலும்? கேட்டா என்ன தெரியுமா செய்யறாங்க? அதை செய்யக்கூடிய முஸ்லீம்கள்ட்ட போய் நீங்க கேட்டு பாருங்க, எங்க இதெல்லாம் மார்க்கத்துல இல்லையே, குர்ஆன்ல இல்லையே, ரசூலுல்லாஹ் சொல்லி தரல, ஏங்க இந்த காரியத்தை செய்றீங்கன்னு கேட்டா, நாங்க என்ன கொலையா பண்ணிட்டோம், நோன்பு தானே வைக்கிறோம், நாங்க என்ன கொலையா பண்ணிட்டோம், அந்த இரவுல தொலைத்தானே செய்யறோம், இந்த கொலையா செய்து விட்டோம்னு கேள்வி எழுப்பி என்ன, தொழுகை நல்ல காரியம் தானே, நோன்பு வைக்கிறது நல்ல காரியம் தானே, திக்ரு செய்யறது நல்ல காரியம் தானே, நாங்க என்ன கொலையா பண்ணிட்டோம்னு கேட்கறாங்க. கொலையா பண்ணிட்டோம்னு கேள்வி கேட்டுட்டா அது சரின்னு ஆயிருமா? மார்க்க விஷயங்கள் இப்படி கேள்வி கேட்டு சரியான முடியுமா? இப்படியா இஸ்லாத்துல ஒரு காரியத்தை இருக்கா இல்லையான்னு உரசி பார்ப்பதற்கு இதுவா கேள்வி? நாங்கள் என்ன கொலையா பண்ணிட்டோம்னு கேள்வி கேட்டோம்னா அது மார்க்கமாயிருமா? இப்போ பள்ளிவாசல் இமாமு சுபு தொழுகிறார், 2 ரக்கா தொழு வைக்கிறதுக்கு பதிலாக 4 ரக்கா தொழுகிறார், சலாம் கொடுத்து முடிச்சிட்டாரு. எல்லாரும் மக்கள் பேசிக்கிறாங்க, என்னடா இன்னைக்கு என்ன இமாம் 4 ரக்கா தூக்க கலக்கத்துல எதுவும் வந்துட்டாரா, 4ஆ தொழுது விட்டாருன்னு கேட்குறோம். இமாம்கிட்ட கேட்கும்போது அவர் இமாம் சொல்றாரு, நான் என்ன கொலையா பண்ணிட்டேன், சுபு 4ஆ தானே தொழுது, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு சோம்பலா இருந்தா நான் நல்லா உற்சாகமா இருக்கிறேன், நீங்க எல்லாம் தூங்கு மூஞ்சியா இருக்கிறீங்க, சோம்பேறியா இருக்கிறீங்க, ஒரு நாள் 2 ரக்காத் கூட தொழுறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, என்ன கொலையாங்க பண்ணிட்டேன்னு கேள்வி கேட்டா சரின்றோமா? இப்ப ஜும்மா துளியை பயானம் முடிச்சுட்டு, ஜும்மா துளியை 2 ரக்காத்துக்கு பதிலாக 1 ரக்காத்துல சலாம் கொடுத்து முடிச்சுட்டு மக்கள் கேட்கும்போது என்ன 2ங்கிறத 1 தொழுதேன், என்ன கொலையா பண்ணிட்டேன், ஒரு ரக்காத்தானே குறைச்சேன் அப்படின்னு கேள்வி எழுப்பணும்னா அது சரின்னு ஆயிருமா? மார்க்கத்துல எல்லாம் நம்ம கை வைக்கிறதுக்கு இந்த கேள்வியை பயன்படுத்தக்கூடாது. அல்லாஹ்விடமிருந்து நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிற மார்க்கத்தை உள்ளதை உள்ளபடி அப்படியே செய்யணும், எதையும் கூட்டக்கூடாது, எதையும் குறைக்கக்கூடாது. அந்த அதிகாரம் நமக்கு இல்லை. மார்க்கத்தில் உள்ளே கையை வைத்து கூட்டுவதற்கு குறைப்பதற்குரிய அதிகாரம் இறை தூதர்களுக்கே வழங்கப்படலை. இறை தூதர்களை உள்ளதை உள்ளபடி எடுத்து சொல்லணும். உமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன், எல்லா இறை தூதர்களும் சொன்ன வார்த்தை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பதிவு செய்கிறார். தெளிவாக எடுத்து சொல்வதை தவிர வேறு எதுவும் எங்கள் மீது இல்லை. தெளிவா எடுத்து சொல்வதுதான் எங்கள் பணி. அவங்களால நேர்வழிப்படுத்த இயலாது, வழியை காட்ட இயலும். நல்வழிப்படுத்துவது நேர்வழிப்படுத்துவது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கு அப்படின்னு அர்த்தம். எடுத்து சொல்லத்தான் முடியும். கூட்டுவது குறைப்பது அது எங்க அதிகாரத்தில் இல்லை, அது அல்லாஹ்வுடைய அதிகாரம். அப்ப இவ்வளவு தெளிவாக இறை தூதர்களுக்கே அந்த அதிகாரம் இல்லாத பொழுது இவங்க மார்க்கத்தில் இல்லாததெல்லாம் செய்வாங்களாம். குர்ஆன்ல இருக்கு இல்லாத, ரசூலுல்லாஹ் காட்டித்தராத காரியங்களெல்லாம் செய்துவிட்டு நாங்கள் என்ன தப்பா பண்ணிட்டோம், தொலை தானே செஞ்சோம், நோன்பு தானே வச்சோம், அப்படி அல்லாஹ் பார்க்க மாட்டாங்க. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் அஹதஸ ஃபி அம்ரினா ஹாதா நம்முடைய இந்த மார்க்கத்தில், நம்முடைய இந்த உத்தரவில் இல்லாத ஒன்றை யார் புதிதாக உருவாக்குவாரோ ஃபஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்படும். இல்ல ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இல்ல, நாம புதுசா உருவாக்கணும் அப்படின்னு இருக்குமையானால் அது எந்த செயலா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய அங்கீகாரம் இல்லாத, அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய வழிகாட்டல் இல்லாத, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இல்லாத ஒரு செயல் புதிதாக உருவாக்கப்படுமையானால் அது எவ்வளவு சிறந்த இபாதத் என்று மக்கள் சொல்லிக் கொண்டாலும், பெரும்பான்மையான மக்கள் அந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அது அல்லாஹ் கண்டுகொள்ளவே மாட்டான், அது ஏற்கவே மாட்டான், நிராகரிக்கப்பட்டுவிடும். நிராகரிக்கப்படுறது மட்டுமல்ல, மிகப்பெரிய நஷ்டவாளியா மறுமையில் ஆயிடுவான். நிராகரிக்கப்பட்டுட்டா கூட சரி, உலகத்துல நம்ம உழைப்பு வீணா போயிருச்சு அப்படின்னு எடுத்துக்கொண்டுட்டு போயிடலாம். உழைப்பு வீணா போறது மட்டுமல்ல, அதுல மறுமை நாள் அவன் குற்றவாளியாக எழுப்பப்படுவான், நஷ்டவாளியாக ஆக்கப்பட்டு விடுவான். அல்லாஹ் குர்ஆன்ல எச்சரிக்கை செய்கிறான், ஒமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை தீனாக வழிமுறையாக யார் தேடுவாரோ, இஸ்லாத்துல என்ன இருக்கோ அதை கொண்டு ஒரு முஸ்லீம் பொருந்திக் கொள்ளணும், அதை கொண்டு ஒரு முஸ்லீம் திருப்தி அடையணும். இஸ்லாத்துல இல்லாத ஒன்றை யார் ஒரு வழிமுறையாக தீனாக தேடுவாரோ ஃபலை யுக்பல மின்ஹு, அது அவரிடமிருந்து ஏற்கப்படாது. ஃபஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன், அவர் மறுமை நாளில் நஷ்டவாளியாக ஆகிவிடுவார் என்று குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. அப்ப மறுமை நாளில் நஷ்டவாளியாக ஆக்கக்கூடிய அந்த பாதையை தேர்வு செய்யலாமா? இதைத்தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கே எச்சரிக்கை செய்கிறாங்க. இந்த மார்க்கத்தில் வரம்பு மீறுவது, அல்லாஹ் எந்த நாளை சிறப்புப்படுத்தலையோ அந்த நாளை சிறப்புப்படுத்த தேடுவது, அதான் அர்த்தம். பராத் இரவு சிறப்புக்குரியது, அந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு அல்லாஹ் சிறப்புப்படுத்தாத ஒன்றை சிறப்புப்படுத்தி அதுல பல வழிபாடுகள் என்கிற பேர்ல அனாச்சாரங்கள்லாம் உள்புகுத்தினோம்னா இதைத்தான் யூதர்களின் வேலை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு, சஹாபாக்களுக்கு எச்சரிக்கை செய்தார்கள். ஹுனைன் போருக்கான பயணத்துல ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் இருக்கிறாங்க. ஒரு மரத்தை கடந்து செல்கின்ற பொழுது, ஒரு மரம், அந்த மரத்தை கடந்து போறாங்க. சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எப்படி குஃபார்களுக்கு, இறை மறுப்பாளர்களுக்கு தாத்து அன்வாத் என்று ஒரு மரம் உள்ளதோ அதுபோல எங்களுக்கும் தாத்து அன்வாத்தை ஏற்படுத்துங்களேன், எங்களுக்கு ஒரு மரத்தை ஏற்படுத்துங்க. இறை மறுப்பாளர்களுக்கு ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு மரத்தை அவங்க புனிதப்படுத்தி வச்சிருந்தாங்களாம். அந்த மரத்துக்கு பேரு தாத்து அன்வாத். அந்த மரத்தை என்ன செய்வாங்க, அவங்க ஏதாவது ஒரு பயணம் போறதா இருந்தா அந்த மரத்துக்கு கீழே தான் தங்குவாங்க, அந்த மரத்துல தான் ஆயுதங்களை தொங்க போடுவாங்க. யுத்தத்திற்கான பயணம் செல்கின்ற பொழுதெல்லாம் அந்த மரத்துல போய் இரவு நேரத்துல தங்கிட்டு ஆயுதங்களை அங்க தொங்க போட்டுட்டு அதற்கு பிறகுதான் அங்கிருந்து புறப்பட்டு போவாங்க. அப்படி போனா அந்த யுத்தத்துல வெற்றி பெற முடியும் என்பது அந்த இறை மறுப்பாளர்களின் நம்பிக்கையா இருந்துச்சு. அந்த விதத்துல மரத்தை புனிதப்படுத்தினாங்க. அப்ப இப்ப ரசூலுல்லாஹ் ஹுனைனுக்கான பயணத்துல போறாங்களா, சஹாபாக்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் வரும், இறை மறுப்பாளர்கள் மட்டும் யுத்தத்திற்கான பயணத்துல ஒரு மரத்தை புனிதப்படுத்தி வச்சிருக்கிறாங்க, அந்த மரத்துல தங்கிட்டு போறாங்க, அந்த மரத்துல ஆயுதங்களை தொங்க விட்டுட்டு போறாங்க, அப்படி போனா ஒரு பெரிய யுத்தத்துல வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறாங்க, நம்மளும் அது மாதிரி செஞ்சா என்ன அப்படிங்கிற எண்ணத்துல ரசூலுல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவங்களுக்கு தாத்தன்வாத் என்கிற புனித மரம் இருப்பதை போல எங்களுக்கு ஒரு புனித மரத்தை ஏற்படுத்துங்கன்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன். என்ன கேட்கிறீங்க? ஹாதா மாகால கௌமு மூசா, இது மூசாவினுடைய சமுதாயம் சொன்னதை போல அல்லவா இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல இறை தூதரிடத்துல கேட்டாங்க, இஜ்அல்லனா இலாஹன் கமாலஹும் ஆலிஹா, அவங்களுக்கெல்லாம் எப்படி பல கடவுள்கள் இருக்கிறார்களோ அது போல எங்களுக்கும் பல கடவுளை ஏற்படுத்துங்கன்னு கேட்டாங்க. எங்களுக்கு மட்டும் ஒரு கடவுள், அவங்களுக்கெல்லாம் பல கடவுளா? அப்ப அவர்களுக்கு பல கடவுள்கள் இருப்பதை போல எங்களுக்கும் பல கடவுள்களை ஏற்படுத்துங்க, அந்த ஒரு கடவுளுங்கிறதுலாம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது என்று இறை மறுப்பாளர்களை பார்த்து அவர்களுடைய வழிகட்ட கொள்கையை தங்களுக்கும் வேண்டினார்கள். ஒரு இறை தூதர்கிட்ட கேட்டாங்க, அதனால அவங்க அழிஞ்சு போனாங்க. நீங்க அது மாதிரி எங்களிடத்துல கேட்க முற்படுகிறீர்களா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் கண்டிச்சாங்க. அவங்களாம் ஆரம்ப காலம் தான் புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க. ரசூலுல்லாவோட சத்தியத்துக்காக வேண்டியான அந்த யுத்த பயணத்தில் மேற்கொள்ளும் பொழுது இப்படி ஒரு சிந்தனை அவங்களுக்கு ஏற்படுது. முளையிலேயே ரசூலுல்லாஹ் கிள்ளி எறிகிறாங்க, இந்த சிந்தனை வரக்கூடாது. அவங்களுக்கு புனித மரம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு புனித மரம் அப்படின்னா இறை மறுப்பாளர்கள் பல கடவுளை வழிபாடு செய்கிற மாதிரி பல கடவுளை நீங்கள் கேட்பீங்களா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம் கேட்குற மாதிரி கேட்பீங்களா? இந்த பாதையில் செல்லக்கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற அந்த சஹாபாக்களுக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க. இப்போ பாருங்க, காலம் காலமாக இஸ்லாத்தில் இருப்பதா சொல்கிறோம், பரம்பரை பரம்பரையாக நாம் முஸ்லீம்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் இன்றைக்கும் இவர்கள் வழிபாடு என்கிற பேரில் செய்யக்கூடிய பல காரியங்கள் யூத கலாச்சாரத்தை கிறிஸ்தவ கலாச்சாரத்தை பின்பற்றியதாகும். மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை மார்க்கம் என்கிற பேரில் செய்யக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. இதிலிருந்து மீண்டு வரணும். வழிபாடுங்கிற பேரில் ஒன்று செய்யறதா இருந்தால் அது குரான்ல சொல்லப்பட்டிருக்கணும், ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கணும். இத்தனைக்கும் பாருங்க, பராத்திரவு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. மது இல்லை, பல ஷாஃபி ஹனஃபி ரெண்டு மதுஹப்ல உள்ளவங்களும் அதை செய்கிறாங்க. அவங்கவுங்க பள்ளிவாசலில் அலங்கரிக்கிறது, நோன்பு, யாசின் எல்லாத்தையுமே செய்கிறாங்க. அவங்க மதுஹப் நூல்களில் கூட இது கண்டிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளோ பெரிய ஆச்சரியம்! அவங்க குர்ஆன் ஹதீஸை கண்டுகொள்ள மாட்டார்கள். குர்ஆன்ல இருக்குன்னு சொல்லப்பட்ட காதை மூடிடுவாங்க. ஹதீஸில் ரசூல்லா சொன்னாங்கன்னு கேட்டால் அதை கேட்க மாட்டாங்க. அவங்க யாரை மதிக்கிறாங்க? எங்கள் இமாம் எங்களுக்கு ஷாஃபி தான் அப்படின்னு ஷாஃபி மதுஹப்பில் உள்ளவங்க சொல்கிறாங்க. எங்களுக்கு அபு ஹனீஃபா தான் சொல்லி ஹனஃபி மதுஹப்பில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அவங்க இமாம்கள் எழுதிய நூல்களில் கூட பராத் இரவு சம்பந்தமாக என்ன எழுதப்பட்டிருக்குன்னு பார்த்தோம்னா அதெல்லாம் தப்பு, அப்படி ஒரு இரவே இல்லை. இஸ்லாத்துல பராத் இரவுங்கிற பேர்ல ஒரு சிறப்பான இரவுலாம் இல்லை. அந்த இரவுல பள்ளிவாசலை அலங்கரிக்கிறது, அந்த இரவுல விசேஷமா தொழுகிறது, இதெல்லாம் bidath என்று மதுஹப் நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஷாஃபி மதுஹப் நூலை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அம்ம ஸலாத்துல் மஅரூஃபா லைலத்தர் ரகாயிப் வ நிஸ்ப ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய பாதியில 15ல விசேஷமான தொழுகை தொழுகிறதெல்லாம் இருக்க ஃபபிதஅத்துன் கபீஹா, அது ரொம்ப மோசமான அருவருக்கத்தக்க bidath என்று ஷாஃபி மதுஹப் நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஹனபி மதுஹப் நூலை எடுத்துக்கொண்டால் வ இஸ்ராஜு சுரஜில் கசீரா ஃபி சிக்கக் வல் அஸ்வாக், எப்போது லைலத்துல் பரா, பராத் இரவு என்று சொல்லி அந்த நாளில் கடை வீதிகளில் விளக்கு அலங்காரங்கள் செய்வது, பாதைகளில் விளக்கு அலங்காரம் செய்வது இதுவெல்லாம் பிதஅத்துன் பிதஅத்தாகும், நூதன கலாச்சாரமாகும். வ கதாஃபில் மஸ்ஜிதி, அதுபோலத்தான் பள்ளிவாசல் அலங்காரம் செய்வதும். பராத் இரவு அன்னைக்கு விசேஷமா தொழுகிறது பிதஅத்துங்கிறாங்க மதுஹப் நூல்ல. பராத் இரவு அன்னைக்கு கடை வீதிகள் அலங்காரம் பண்றது, பள்ளிவாசல் லைட்டு போட்டு அலங்காரம் பண்றது, தெருக்கள் எல்லாம் வண்ண விளக்குகளை விட்டு ஜொலிக்க விடுவது, இது எல்லாமே பிதஅத்துன் bidath. இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லை, இது ரொம்ப மோசமான அருவருக்கத்தக்க bidath என்று மதுஹப் நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு. குர்ஆனையும் நீங்க பின்பற்றுவதில்லை, ஹதீஸையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லப்பட்டிருக்கிற நபிமொழிகளை நினைவுபடுத்தினா அதையும் கண்டுகொள்ள மாட்டேங்கிறாங்க. மதுஹப்ல இருக்கிறோம்ங்கிறாங்க. சரி, எந்த மதுஹப்ல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களோ அந்த மதுஹப் நூல்ல இருந்து உள்ள செய்தியை சொன்னா அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? மனோ இச்சை. மனோ இச்சையை மார்க்கமாக்கி கொண்டவர்கள் தங்கள் மனோ இச்சைக்கு தேவையா இருந்தா குர்ஆன்னு சொல்லுவாங்க, தங்கள் மனோ இச்சைக்கு பொருத்தமா இருந்தா ஹதீஸ் என்று சொல்வார்கள், தங்கள் மனோ இச்சைக்கு பொருத்தமா இருந்தா மதுஹப் இமாம சொல்லிக் கொள்வார்கள். ஆக மொத்தம் இந்த மார்க்கத்தில் இல்லாத அனாச்சாரங்களில் ஈடுபடுறதெல்லாம் மனோ இச்சையை மார்க்கமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு மோசமான ஒரு செயல். அதிலிருந்து முஸ்லிம்கள் விலகி வர வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சம் என்பதை கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறோம்.